Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அதாவது ஒரு தொடர்கதை, அதுவும் காதல் தொடர்கதை. இது வந்து காலையில் வந்து நம்ம சேனலில் கம்பல்சரி இந்த தொடர்கதை வந்து கண்டிப்பாக டெய்லியுமே வரும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான லவ் ஸ்டோரி கேட்கலாமா? கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் 1. காதலை சுமப்பது இரு மனங்கள் மட்டுமல்ல, இரு மனங்களை சுமக்கும் பேருந்துதான். இக்காதல் கதை பேருந்து பயணத்திலே தொடர்கிறது. மறவர்குல மாமன்னன் உக்கிரபாண்டியன் கட்டிய கோமதி அம்மனின் கோபுரம் முடிசூடிட, மரக்கிளையும் விழுதுகளும் பிணைந்த கூந்தலாக காற்றிலாட, வானுயர்ந்த கட்டிடங்கள் ஆவாரம் பூவாக முகமலர, காக்கை குயிலோசை வெள்ளிச்சலங்கையோசையாக சினுங்க, மங்கையாக உலாவரும் சங்கை மாநகரில் வானத்து இருளகற்றி பூமியில் ஒளிபரப்பும் சூரியன் விழித்திடும் காலை வேளையில் நட்சத்திர பூக்களாக பூத்து குலுங்கும் கல்லூரி பெண்கள் நிறைந்து ததும்பிட, சர்க்கரையை தேடி திரியும் எறும்புகள் கூட்டமாக கல்லூரி மாணவர்கள் கூட்டம் அலை போதும் சங்கரன் கோவில் பேருந்து நிலையத்தில். காதலுக்கு முன்னோடி முருகன், முருகனுக்கு வாகனம் மயில் வாகனம். நம் கதையின் காதலரை சுமக்கும் சங்கை முதல் நெல்லை செல்லும் பேருந்தின் பெயரும் மயில் வாகனமே. குமரிக்கடலில் மெல்ல மேலேறும் கதிரவனை போன்று சிறகடித்து பறக்கும் மயில் படம் பதித்த பேருந்து மெல்ல பேருந்து நிலையத்திற்குள் வந்திடவே, பேருந்திலிருந்து காய்கறி மூட்டைகளோடு தோல் மெலிந்த உழவர்குடி காதலர்கள் பேருந்தை விட்டு இறங்கிட, கல்லூரி கன்னிகளும் காளையர்களும் பேருந்தில் ஏறிடவே, பேருந்தின் ஒலி நாடா இயங்கி பாக்யராஜின் மௌனகீதம் மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா என்ற பாடல் காற்றில் கலந்து காதை வருட, கன்னியரும் காளையரும் பறக்கவிட்ட பார்வையில் சிலர் ஜோடி புறாவை தேட, சிலர் நல் தோழமையை தேட, மாணவ மாணவிகளின் உடைகளில் வண்ணத்து பூச்சியாக மாறிய பேருந்து மெல்ல நகர்ந்து பேருந்து நிலையத்தை விட்டு கிளம்பியே பேருந்து கோமதி அம்மன் கோவில் வாசலில் வந்திடவே, நம் கதையின் நாயகன் கௌதம் நின்றிருந்தவன் கோபுரத்தினை நோக்கி வணங்கிட மெல்ல குனிந்தபோது கண்டான் பேருந்தின் ஜன்னலோர சீட்டில் அவனது தேவதையை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் அவரோட தேவதையை பார்த்தாரா இல்லையா? நாளைக்கு கேட்கலாம். இந்த தொடர்கதை டெய்லி காலையில் நம்ம சேனலில் வரும், மிஸ் பண்ணாமல் கேளுங்க. அப்படியே கேட்குறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.